Hi guys, Assalamu alaikum. Welcome to SL Lady Boss channel. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது பாவக்காய் சம்பல் ரெசிபி. நார்மலாக பாவக்காய்ண்டாவே அதோட கசப்பு டேஸ்ட்டுக்கு நிறைய பேர் எடுக்கிறது இல்லை. ஆனால் ஸ்ரீலங்காவில் இந்த பாவக்காய் சம்பல் என்று செஞ்சோம்டா அதை நல்லா விரும்பி தின்னுவாங்க. ஸோ அது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பாவக்காயோட ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அண்ட் அதுக்கு நடுவில் இருக்கிற இந்த மாதிரி சதை பாட்டு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிடணும். கட் பண்ணி எடுத்ததை நல்லா கழுவி எடுத்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். கட் பண்ணின பீசஸ் எல்லாத்தையும் ஒரு பவுலில் தண்ணி எடுத்து அதில் போட்டுக்கொள்ளணும். அண்ட் இப்போ இதில் கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. நாங்கள் இப்படி செய்கிறதால அதில் இருக்கிற கசப்பு தன்மை கொஞ்சமாக குறையும். இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு மாதிரி ஊற வைக்கணும். 5 மினிட்ஸ்க்கு பிறகு இதில் தண்ணியிலேருந்து வடிச்சிட்டு ஒரு தண்ணி கழுவி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கொள்ளணும். ஸோ பார்த்திங்கன்னா இதில் தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. இப்போ இதை நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். பாவக்காய் இந்த மாதிரி ப்ரௌன் ஆகிட்டு வரப்போக்கில் இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி இதை ஆயிலேருந்து ரிமூவ் பண்ணிடணும். இப்போ சம்பளம் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ இதுக்கு நான் எடுக்கிறது நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணின வெங்காயம், கூடவே பச்சை கொச்சிக்காய், தக்காளி, உப்பு, துண்டு கொச்சிக்காய், மிளகுத்தூள் அண்ட் இந்த மாதிரி மாசி பீசஸ் இருக்குது அதையும் சேர்த்துக்கோங்க. நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்சிக்கிற பாவக்காவையும் இது கூட சேர்த்துக்கொள்ளணும். கூடவே நல்ல திக்கான தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். ஸோ பார்த்திங்கன்னா பாவக்காய் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இதை நாங்கள் கையால் நல்லா உடைச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். அவ்வளோதான், நல்ல டேஸ்டான பாவக்காய் சம்பல் ரெடி. இதில் கொஞ்சம் கூட கசப்பு டேஸ்ட் விளங்கவே விளங்காது. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ஒரு புதிய ரெசிபியில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்.